ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ நான் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, 3 பியூர் ஜென்யூன் கரெக்டாக இருக்கக்கூடிய 0% ஹேட்டர்ஸை பற்றி சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷனில் இருந்தவங்க நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க. அவங்க ப்ரொஃபஷனில் அவங்க இருந்த ஃபீல்டில் வந்து அச்சீவ் பண்ண 3 பேர்த்த பற்றி நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா டாக்டர் பாரத ரத்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அவரே 0% ஹேட்டர்னு சொல்கிறாங்க. இருந்த ஃபீல்டு 2, சினி ஃபீல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு 0% ஹேட்டர்ஸ் தான். அதை விட மெயினாக பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக துல்லியமாக உறுதியாக சொல்ல முடியாது, அவருக்கு 0% ஹேட்டர்ஸ் தான். எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் கூட வந்து விரும்புகிற ஒரு மதிக்கத்தக்க ஒரு தலைவராக இருந்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கு இன்சிடென்ட்ஸ் எவ்வளவோ சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ஆப்போசிட் தலைவராக இருந்தாலும் கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து ஒரு காரில் போகும்போது வந்து இவர் கட்சியை சார்ந்தவர் தவறாக சொன்னதுக்காக அவர் 1000 தான் இருந்தாலும் கலைஞர் என்னோட நண்பன் சொல்லி அவரை பாதியிலே இறக்கி விட்டு நண்பரையும் எதிரியும் மதித்த ஒரு கட்சி ரீதியாக இல்லாமல் ஒரு நண்பன் சொல்லி மதித்ததுனால 0% ஹேட்டர்ஸ் பாலிடிக்ஸில் அவருக்கு எப்பயுமே இருந்தது. இன்னொரு இன்சிடென்ட் கூட சொல்லலாம். எங்கள் ஊர் வனவாசி பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு எப்படின்னா, அவர் குளிச்சுட்டு தந்த ஒரு சோடாவை வந்து ஒரு அண்டாவில் கலக்கி அதை எல்லா மக்களும் குடித்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் பாலிடிக்ஸ்லேயும் சரி சினிமாலையும் சரி 0% ஹேட்டர்ஸ் இருந்த நம்பர் 1 லிஸ்ட்டை நான் சொல்ல வர்றது அவர் தான், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் சாதித்தவர், cricketing god the master blaster Sachin டெண்டுல்கரை சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். சச்சின் டெண்டுல்கரை பற்றி நான் சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. அவரோட சாதனைகள் வந்து அளப்பற்கரியது. எவ்வளோ பண்ணியிருக்காரு, 100 செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. டெஸ்ட்டில் அவர் பண்ணாத சாதனைகள் இல்லை, ஒன் டேயில் பண்ணாத சாதனைகள் இல்லை. IPL also he performed well. T20லையும் விளையாடியிருக்கார். அனைத்து துறையிலும் அனைத்து ஃபார்மேட்டிலும் அவ்வளோ இது பண்ண அவருக்கு 0% ஹேட்டர்ஸ் தான். அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது வந்து பிச்சில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து ஒரு கோபம், ஒரு தேவையில்லாத வார்த்தைகள், ஒரு மாக்கிங், இது எதுவுமே வந்து சச்சின் டெண்டுல்கர் பண்ணாருன்னு ஒரு நியூஸ்லேயோ ஒரு இதுலேயோ எப்பயுமே வந்திருக்காது, வந்ததும் கிடையாது. அவ்வளோ ஜென்யூனான, அவ்வளோ ஒரு எல்லாரும் மதிக்கத்தக்க ஒரு வீரராக இருந்தது. கடைசி வரைக்கும் ஒரு சின்ன பிளாக் மார்க் இல்லாத ஃபீல்டு இருக்க வரைக்கும் இருந்து அவ்வளோ சாதனைகள் செய்து வெளியே போனது சச்சின் டெண்டுல்கர் மட்டும்தான். ஈவன் வந்து ஒரு அம்பையர் ஒரு தவறான முடிவில் விக்கெட் கொடுத்தாலுமே கூட மேபி அது இப்போ இருக்க கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஆர்எஸ் இருக்குது, அவ்வளோ மெத்தட்ஸ் இருக்குது, நம்ம ரிவ்யூ பண்ண முடியும். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. 90 to 100 Sachin மட்டும் பார்த்தீங்கன்னா தவறான முறையில் அம்பையர் தவறான டிசிஷனாலே எத்தனை தடவை அவுட் ஆகி போயிருக்காரு. ஆனால் அப்படி இருக்கும்போது அதை எதிர்த்தோ அது கோவப்பட்டோ அவர் ரியாக்ட் பண்ணதே கிடையாது. அம்பையர் சொல்லிட்டா அவ்வளோ அவருக்குள்ளே ஒரு ஃபீல் ஆவாரே தவிர அப்படியே போயிடுவார். அவ்வளோ ஜென்யூனான பர்சன். ஒருத்தர் ஒரு அம்பையர் ஒரு ஃபீல்டில் கிரவுண்டில் ஒரு தகாத வார்த்தையோ ஒரு இதுவோ எதுவுமே பேசியிருக்க மாட்டார். அவ்வளோ ஜென்யூனாக இருந்த ஒரு பிளேயர். அவருக்கு வந்து கிரிக்கெட்டில் 0% ஹேட்டர்ஸ் நம்ம உறுதியாக அடித்து சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இவர் ரெண்டாவது நம்ம கிரிக்கெட்டிங் காட் சச்சின் டெண்டுல்கர். அடுத்தது மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் ஒரு சிங்கராக அச்சீவ் பண்ணி நமக்கு எல்லாருக்குமே அவர் மறைந்தாலும் அவர் குரல் வந்து நமக்கு என்றைக்குமே நினைவிருக்கக்கூடிய எஸ்பிபி அவர்கள். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சினி ஃபீல்டில் சிங்கர்ஸ் லிஸ்ட்டில் சினி ஃபீல்டுன்னு எடுத்துட்டிங்கனாலுமே 0% Hatters நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து நான் சொல்ல அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா திறமையால் மட்டும் இல்லை, அவர்களோட கேரக்டரைசேஷன்னாலுமே வந்து என்னதுனால தான் 0% Hatters. அதில் எஸ்பிபியும் நம்ம சொல்லலாம். எஸ்பிபி எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ஈகோவுமே இல்லாத ஒரு மனிதர் அவர். அது ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, அவர் கூட ஒர்க் பண்ண சக பாடகரான ஜேசுதாஸ் அவர்கள் வந்து அண்ணா என்று தான் அழைப்பார். அவருக்கு உண்டான பாத பூஜை முதற்கொண்டு ஒரு பண்ண ஒரு மகத்தான மனிதர். அவர் வாங்காத விருதுகள் இல்லை. ஆயிரத்தில் ஒருவன் அதில் எம்ஜிஆர் சாங்கில் இப்போ ரீசெண்டாக இருக்க ஆக்டர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே பாடல்கள் பாடியிருக்காரு. அவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணாலுமே துளி கூட தலைக்கணம் இல்லாமல் அனைவரையும் மதிக்கக்கூடிய ஒரு சிறந்த பாடகராக வந்து எஸ்பிபி அவர்கள் இருந்திருக்காரு. இன்றும் அவர் மறைந்தாலும் அவர் வந்து குரல் வந்து எங்கேயும் ஒலிக்கிறது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட டேலண்ட்டோடு சேர்ந்து அவரோட பண்பு, அவரோட மரியாதையும் தான் அதை நிலைக்க வச்சிருக்கு. ஸோ மூணாவது 0% ஹேட்டர் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்கள். And definitely you are all agree with my 0% haters friends. எல்லோரும் ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஜென்யூனாக தான் அந்த 3 பேர் வந்திருக்காங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணுறத உங்கள் கமெண்ட்ஸில் கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்.